Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திடீரென மதுரையில் களமிறங்கிய சீமான், ஒதுங்கிக் கொண்ட வெற்றிக்குமரன், நாளை நடக்க போகும் தரமான சம்பவம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மக்களுக்கு எங்க பிரச்சனைனாலும் முதல்ல போய் நிற்கக்கூடிய ஒரே தலைவராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் இருக்கிறாரு. ஆனா நாங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு பெரும் படை தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் அப்படின்ட்டு வெற்றிக்குமரன் அவர்களுடைய தலைமையில வெளி வந்திருந்தாங்க. அவர்கள் இனி வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அக்கிரமங்கள், அயோக்கியத்தனங்கள் அனைத்துக்கும் எதிராக முதல் ஆளாக போய் நிற்பார்கள். நாங்களும் சீமானை விட மேலா மக்கள் பிரச்சனையில நிற்போம் அப்படின்ட்டு காட்டுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்திருந்த நிலையில் மாவீரர் நாள் மட்டும் சீமானுக்கு எதிராக திருச்சியில மிக பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தாங்க. அதுக்கு திமுகவில் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய, இப்ப திமுகவை எதிர்க்கக்கூடிய ஐயா வேல்முருகன் அவர்கள் கலந்து கொண்டிருந்தாரு. பல தமிழ் தேசிய தலைமைகளும் அதுல கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த சூழல்ல அடுத்தடுத்து அவர்கள் மிக தீவிரமாக ஆளும் திமுகவை எதிர்த்து, திராவிட கட்சிகளை எதிர்த்து, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய திராவிட ஆட்சியாளர்களின் அவலங்களை எதிர்த்து களமிறங்குவாங்க அப்படின்னு பார்த்தா மாவீரர் நாளுக்கு பிறகு வெற்றிக்குமரன் அவர்கள் தலைமையிலான டீம் மிகப்பெரிய அளவு சைலண்ட் மோடுக்கு போயிருந்தாங்க. ஆனா அம்பேத்கருடைய நினைவு தினத்துக்கு மட்டும் அவர்கள் மதுரையில மாலையிட்டதையும் பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. இந்த சூழல்ல மதுரையில வெற்றிக்குமரன் அவர்கள் இருக்கக்கூடிய அதே மாவட்டத்துல தான் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக மக்கள் தொடர் போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல சீமான் அவர்கள் நாளைய தினம் மக்களோடு சேர்ந்து அந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த போகிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருந்துச்சு. இதற்காக இன்றைய தினம் சீமான் அவர்கள் மதுரையிலையும் போய் களம் இறங்கிட்டார். ஆனா இதுல வெற்றிக்குமரன் போன்றவர்களுக்கு மிக அருமையான வாய்ப்பாக சீமான் வருவதற்கு முன்பே அங்க ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தாங்கள் தான் ஒரு மாசான சக்தி, தமிழ் தேசிய சக்தின்ட்டு காட்டுறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அவருடைய சொந்த மாவட்டத்துல அவர் மிகப்பெரிய அளவு களம் காணக்கூடியவர். சொல்ல போனா நிச்சயமாகவே ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசர் தான். திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு இணையாகவே வெற்றிக்குமரன் ஒரு பெரிய ஆர்கனைசர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரால் பெரிய கூட்டத்தை திரட்ட முடியும். அந்த அளவு வல்லமை படைத்தவர் தான். அப்படிப்பட்டவர் நிச்சயமாக இந்த டங்ஸ்டன் விவகாரத்துல ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை நடத்தியிருப்பாரு அப்படின்னு நினைத்தா அவரே ஒதுங்கி கொண்டு சீமானே இந்த பிரச்சனையை பார்த்துக் கொள்ளட்டும்ங்கிற மாதிரி அதுல தலையிடாம வெளியேறிட்டாரு. அதை தாண்டி அவர் சட்டமன்றத்துல இந்த விவகாரத்துல எடப்பாடி அழுத்தம் கொடுத்து ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது ஸ்லாகித்தும் ஒரு பதிவு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே போட்டிருக்காரு. சோ இரண்டு திராவிட கட்சிகளுமே ஏதாவது மக்களுக்கு நல்லது செஞ்சா போதும்ங்கிற ரேஞ்சில தான் அவருடைய இந்த பதிவு இருக்கு. சோ அவர் தனித்த ஒரு களம் அமைத்து தனித்த ஒரு தமிழ் தேசிய கட்சியாக எழும்பும் முயற்சியில இல்ல. அவர் இந்த அரசியல் களத்துல கொஞ்சம் ஒதுங்கி கொண்டாரோ அப்படிங்கிறது தான் அவருடைய இந்த மாதிரியான நடவடிக்கைகள் நமக்கு காட்டுது. சோ சீமான் அவர்களால் மட்டும்தான் ஒரு தமிழ் தேசிய அரசை இந்த மண்ணில் அமைக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த விவகாரத்துல வெற்றிக்குமரன் காட்டிய சுணக்கமும் நமக்கு காட்டுது. சோ சீமான் அவர்கள் இப்போ நாளைய தினம் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து ஒன்றிய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கறதன் மூலமாக டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் முற்றிலுமாக முடிவுக்கு வரும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இதற்கு மேலும் மத்திய அரசு இந்த விவகாரத்துல ஆர்வம் காட்டுனாங்க அப்படின்னா பாஜக தமிழ்நாட்டுல ஒண்ணும் இல்லாம போறதுக்கான ஒரு வேலையை அவர்களே செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தமிழ் தேசிய அரசியலுக்கான ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்ப்பா. மக்களுக்கு எங்க பிரச்சனை நடந்தாலும் அங்க சீமான் தான்ப்பா வருவாரு அப்படிங்கிறதும் மீண்டும் உறுதியா இருக்கு. நன்றி, வணக்கம்.